வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை விட்டு தப்பியோடிய பத்து பிரபல பாதாள உலக தலைவர்கள் சர்வதேச உதவியுடன் விரைவாக கைது செய்ய நடவடிக்கை. உயிரிழந்த மாணவியின் போராட்டம் நல்லாசிரியர் சமூகத்தை அவமானப்படுத்திவிடக்கூடாது, மனோ வலியுறுத்து. கனடாவில் திறக்கப்பட்டது தமிழர் இன அழிப்பு நினைவு தூபி, அரசியல்வாதிகள் உட்பட பலர் பங்கேற்பு. சஜித் ரணில் மோதல், கை நழுவும் கொழும்பு மாநகர சபை. அரசுக்கு எதிராக சபைகளை நிறுவுவதற்கு நிபந்தனையின்றி ஒத்துழைப்பு, ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு. சரோஜா போல்ராஜ் உடனடியாக அமைச்சு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், வலியுறுத்தும் எதிர்க்கட்சி எம்பி. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்தின் எதிரொலி, இலங்கையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டை விட்டு தப்பிச் சென்ற பத்து பிரபல பாதாள உலக தலைவர்களை விரைவாக கைது செய்வதற்கு இலங்கை பாதுகாப்பு தரப்பு சர்வதேச நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கின்றது. இலங்கையில் சமீபத்தில் நடந்த பல கொலைகளில் அவர்களும் அவர்களது கும்பல்களும் நேரடியாக ஈடுபட்டிருப்பதால் இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களின் உண்மையான கடவுச்சீட்டுகள் மற்றும் போலி கடவுச்சீட்டுகள் தற்போது பெறப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச உளவாளிகள் மூலம் அவர்களை பற்றிய உளவுத்துறை தகவல்கள் பெறப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தலைநகர் தமிழர்களின் கல்வி கட்டமைப்பு சிதைவதற்கு சிறுமி அம்சிகாவின் அகால மரணம் காரணமாக அமைந்துவிடக்கூடாது என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும், உண்மை வெளியே வர வேண்டும். ஆனால் கற்றலையும் கற்பித்தலையும் குறிக்கும் கல்வி என்ற கட்டமைப்பின் ஏணிகளாக எங்கள் ஒட்டுமொத்த நல்ல ஆசிரியர்கள் சமுதாயத்தை அவமானம், அதிருப்தி, அதாரியம், விரக்தி ஆகிய உணர்வுகளுக்குள் ஒருபோதும் தள்ளிவிடக்கூடாது என விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். தனியார் வகுப்புகள் வேறு, எமது தேசிய மாகாண பாடசாலைகள் என்பன வேறு என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஆகவே சமூக அழுத்தங்களை தரும் போராட்டங்களும் சமூக ஊடகங்களும் நீதியை கோர வேண்டுமே தவிர வரம்பு மீறி எமது ஆசிரியர் சமூகத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவமானப்படுத்திவிட முனையக்கூடாது. கொழும்பு வெம்பலப்பட்டியில் அமைந்துள்ள குறித்த கல்லூரியில் அதிபர் நடந்த சம்பவம் குறித்து தனது அறிக்கையை மாதங்களுக்கு முன்பு உரிய வேளையில் கல்வி அமைச்சரும் சமர்ப்பித்து விட்டார் என்றும் குறிப்பிட்ட அறிக்கையை அடங்கிய கோப்பை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க கல்வி அமைச்சு அதிகாரிகள் தவறிவிட்டார்கள் என்றும் இப்பொழுது அறிகின்றேன். அப்போதே கல்வி அமைச்சு மட்டத்தில் நடவடிக்கை எடுத்திருந்தால் விவகாரம் இந்தளவு தூரம் வந்திருக்காது. இதுவும் அறியாமல் கல்வி அமைச்சரான பிரதமர் ஹருணி அமரசூரியா அடுத்த நாள் நாடாளுமன்றத்துக்கு வந்து அறிக்கை விடுகிறார். மேலும் சம்பவம் கைமீறி போய் மக்கள் தெருவுக்கு வந்த பின்னர் நானும் அதை நாடாளுமன்றத்தில் ஸ்தாபித்த பின்னர் இடமாற்றம் எனும் கட்டாய விடுமுறை என்றும் அவரது அமைச்சு அவசர அவசரமாக தடிமாறியமை காலங்கடந்த செயல்கள் என்றார்.
கனடா பிரம்டனில் தமிழர் இன அழிப்பு நினைவு தூவி உத்தியோகபூர்வமாக நேற்று தினம் திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை அரசாங்கத்தின் இன படுகொலையை நினைவுகூரும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இன அழிப்பு நினைவு தூபியை திறந்து வைக்கும் நிகழ்வு சிங்காவுசி பூங்காவில் இடம்பெற்ற வேளை கனடா அரசியல்வாதிகள் உட்பட பெருமளவான திரண்டிருந்தனர். இனப்படுகொலைக்குள்ளானவர்களை நினைவுகூரும் வகையில் அகவிளக்கேற்றுதலுடன் நினைவு தூபி திறப்பு விழா நிகழ்வு ஆரம்பமானது. அதன் பின்னர் கனடாவின் அரசியல்வாதிகள் உட்பட பலர் நாடாவை வெட்டி இத்தூபியை திறந்து வைத்தனர். இந்த நிகழ்வில் கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்டாரியோ மாகாண சபை, கியூபெக் மாகாண சபை உறுப்பினர்கள், அமைச்சர்கள், பிரம்டன் நகர உறுப்பினர்கள், பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பிடிவாதம் காரணமாக கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றும் எதிர்க்கட்சிகளின் முயற்சி தோல்வியுறும் கட்டத்தை அடைந்துள்ளது. கொழும்பு மாநகர சபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி எட்டு ஆசனங்களை பெற்று கூடுதல் ஆசனங்களை பெற்ற கட்சியாக தெரிவானது. எனினும் எதிர்க்கட்சிகள் தரப்பில் அறுபத்தி ஒன்பது ஆசனங்கள் வெல்லப்பட்டிருப்பதனால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தால் கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றலாம் என நிலை உள்ளது. இதன் காரணமாகவே தேசிய மக்கள் சக்திக்கு அடுத்ததாக கூடுதல் உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபை அதிகாரத்தை கைப்பற்ற விரும்பினால் ஆதரவு தர தயாராக இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்தது. எனினும் ரணில் விக்ரமசிங்கே மீதுள்ள தனிப்பட்ட பகைமை உணர்வு காரணமாக ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவை பெறும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் விருப்பமில்லை என்று தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தியிலேயே கைப்பற்றும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பணம் மற்றும் சிறப்புரிமைகளுடன் சுயேட்சை குழுக்கள் மீது அரசாங்கம் வலை வீசுவதாகவே எமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. எவ்வாறாயினும் அரசாங்கத்துக்கு எதிராக உள்ளூராட்சி மன்றங்களை நிறுவுவதற்கு எதிர்க்கட்சிகள் நிபந்தனையின்றி ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். கொட்டாஞ்சேனை பாடசாலை மாணவி விவகாரத்தில் சந்தேக நபர்களை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. சில சந்தேக நபர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதோடு சிலர் குற்ற புலனாய்வு பிரிவில் சென்று முறைப்பாடளிக்கின்றனர். இதே நிலைமை தொடர்ந்தால் இந்த அரசாங்கத்தால் தொடர்ச்சியாக பயணிக்க முடியாது. அரசாங்கம் அதன் ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகளாக அல்லது ஒரு வருடமா என்பதை தீர்மானிக்க வேண்டிய நிலைமையிலேயே உள்ளது. பணம் மற்றும் சிறப்பு உரிமைகளுடன் சுயேட்சை குழுக்கள் மீது அரசாங்கம் வலை வீசுவதாகவே எமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. எவ்வாறாயினும் அரசாங்கத்துக்கு எதிராக உள்ளூராட்சி மன்றங்களை நிறுவுவதற்கு எதிர்க்கட்சிகள் நிபந்தனையின்றி ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளன. ஏனைய கட்சிகளுடன் சுமூகமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து பலமான சபைகளை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தியால் நிறுவப்பட்டால் உறுப்பினர்கள் விலைக்கு வாங்கப்பட்டுள்ளனர் என்பது உறுதியாகும் என்றார். சரோஜா போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர்களுக்கான பொறுப்பிலிருந்து விலகி சர்ச்சைக்குரிய மேலதிக வகுப்பு ஆசிரியரை பாதுகாக்கும் வகையிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எனவே அவர் அந்த அமைச்சு பதவியை வகிப்பதற்கு பொருத்தமற்றவர். சரோஜா போல்ராஜ் உடனடியாக அமைச்சு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித கவிரத்ன தெரிவித்துள்ளார். விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டு அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். தற்போது பேசுபொருளாகிய கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி தொடர்பில் பெண்ணாக, தாயாக, ஆசிரியராக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் சரோஜா போல்ராஜ் பொறுப்பின்றி செயற்பட்டுள்ளார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சரான அவர் அமைச்சர் என்ற பொறுப்பிற்கும் அரசாங்கம் என்ற பொறுப்புக்கும் அப்பால் செயற்பட்டுக் கொள்கின்றார். பாடசாலையில் துன்புறுத்தலுக்குள்ளானதாக மாத்திரமின்றி மேலதிக வகுப்புகளிலும் துன்புறுத்தலுக்குள்ளான குறித்த மாணவி மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தார் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அந்த மாணவி உள ரீதியான பாதிக்கப்பட்டிருந்தார் என்பதற்காக இந்த சம்பவம் மூடி மறைக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் கூறுகிறாரா? இது தொடர்பில் கேள்வி எழுப்புவதற்காக நாடாளுமன்றத்தில் தான் முயற்சித்த போது சபாநாயகர் உட்பட ஆளுங்கட்சியினர் எவரும் எனக்கு கருத்து தெரிவிப்பதற்கு வாய்ப்பளிக்கவில்லை எனக்கு கருத்து தெரிவிப்பதற்கு வாய்ப்பளிக்கவில்லை. மகளிர் மற்றும் சிறு விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும். அவர் இந்த சம்பவம் தொடர்பில் வெளியிட்டுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் இந்த அமைச்சர் பதவியை வகிப்பதற்கு அவர் பொருத்தமற்றவர் என்பது தெளிவாகியுள்ளது. எனவே அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றார். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான பதட்டமான சூழ்நிலை காரணமாக வெற்றிலை ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெற்றிலை ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். விமான சேவை நிறுத்தப்பட்டமையினால் கராச்சிக்கான வெற்றிலை ஏற்றுமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக குளியாப்பட்டிய எப்பளதேனிய வெற்றிலை விவசாய நலச்சங்கத்தின் தலைவர் சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து பாகிஸ்தானுக்கு அதிகளவிலான வெற்றிலை ஏற்றுமதி இடம்பெறுகின்றது. வாரத்தில் இரு நாட்களுக்கு விவசாயிகளிடமிருந்து வர்த்தகர்கள் வெற்றிலையை கொள்ளளவு செய்கின்றனர். எனினும் விமான சேவை நிறுத்தப்பட்டமையினால் வெற்றிலைகள் விமான நிலையத்தில் தேங்கியுள்ளதாகவும் எப்பலதெனிய வெற்றிலை விவசாய நலச்சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். வர்த்தகர்கள் வெற்றிலைகளை கொள்ளளவு செய்யாமையினால் உள்நாட்டு சந்தைக்கு வரும் வெற்றிலையின் அளவு அதிகரிக்கும் எனவும் எதிர்காலத்தில் வெற்றிலையின் விலை குறைவடையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.